தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமார் வெற்றியே. இடம் விற்க வேண்டும். ஒரு சைட் வச்சுருக்காங்க அல்லது ஒரு வீடு வைத்திருக்காங்க. வாஸ்து ரீதியாக இல்லைன்னு சொன்னாலும் கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு அந்த வீடை விற்பனை செய்ய வேண்டும். வேறு ஊருக்கு மாற்றலாகி செல்வார்கள் அல்லது வேறொரு ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்காக நான்கைந்து சொத்துக்களை வெவ்வேறு பகுதிகளில் இருக்கும், அதை வந்து சேல் பண்ணுவாங்க. அல்லது மகன் மகள் திருமண நிகழ்வு என்பது பெரிய நிகழ்வு, அதற்காக ஒரு இடத்தை விற்பனை செய்வாங்க. அதேபோல் கல்வி சார்ந்த ஒரு கடன், கல்வி சார்ந்த ஒரு செலவு தேவைகள் இருக்கின்ற பட்சத்தில் நம்ம கல்வியை முடிச்சுட்டு வெளிநாட்டு கல்விக்கு கூட அந்த முயற்சி செய்வாங்க. இப்போ நீங்கள் அமெரிக்காலாம் நம்ம வந்து போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒன் குரோர் ஆகும் ஒரு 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 ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம இந்தியாவிலேருந்து போகணுன்னா. இப்போது ஒரு கோடி செலவு செய்தோம்னா இந்த இடத்துல ஒரு கோடிக்கு ஒரு இடம் விற்கிது அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு கோடியில் வருமானம் எடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் எடுக்கலாம். ஆனால் ஒரு வா ஒரு மனிதரோட வாழ்க்கை என்பது கல்வியில் மாற்றம் ஏற்படும். வெளிநாட்டு கல்விக்கு நீங்கள் அமெரிக்கா மாதிரி ஒரு கல்விக்கு போகும் பொழுது அந்த ஒரு கோடி ரூபா எழுபது லட்சம் ஐம்பது லட்சம் செலவானாலும் கூட அதற்குரிய சம்பள நிகழ்வு என்பது அவர்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும். இப்போ இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு இடத்தை விற்கணும் அப்படின்னு முடிவு செய்கின்ற பொழுது அந்த இடம் வந்து நம்ம தேவைக்கு விற்க முடியல, அதற்கு பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு என்னைய நிறைய மக்கள் கேட்பார்கள். அல்லது என்னுடைய இடத்தை வந்து பாருங்கள், அதை ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது சார்ந்த நிகழ்வு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஓரிரு விஷயங்களை நம்ம குறிப்பிடலாம். எப்படி அப்படின்னு சொன்னால், விற்காத இடம் விற்பதற்கு மிக முக்கியமாக ஆஞ்சநேயர் வழிபாடு. ஏன்னா வாயு புத்திரன்னு சொல்லக்கூடிய காற்றுக்கு கரணம் வருண திசை சம்மந்தப்பட்ட ஒரு கடவுள், வாயு திசை சம்மந்தப்பட்ட கடவுள், ரெண்டும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அனுமார் வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போது ஒரு இடம் விற்காத இடம் விற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் வந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கீங்க, என்ன வேணாலும் செய்கிறேன், நம்மளால் முடியல, விற்கவே முடியல அப்படிங்கிறவங்க அனுமார் வழிபாடு வைத்து கொள்ளலாம். அந்த இடத்துல அனுமார் கோயிலோட பெருமாள் கோயிலோட தீர்த்தங்களை நீங்கள் வாங்கி வந்து அந்த இடத்துல துளித்து விடலாம். இது ஒரு நிகழ்வு.
மாட்டு கோமயம் மாட்டு கோமயம் அதே போல் பசுமாட்டோட தயிர், பசுமாட்டோட பால், பசுமாட்டோட நெய், பசுமாட்டோட சாணம், இதெல்லாம் கலந்து அது ஆவி நைந்தாடுதுன்னு சொல்லுவோம். இறைவனுக்கு ஆண் ஆவி நைந்தாடுங்கிற ஒரு வார்த்தையே உண்டு. ஸோ எல்லாம் கலந்து நீங்கள் இந்த இடங்களில் தொளித்து விடலாம். இது ஒரு வகை. அடுத்ததாக வடமேற்கு பகுதியில் ஒரு பெரிய ஒரு கம்பத்தை நிறுத்தி வைத்து அதில் ஒரு பச்சை கலர், மஞ்சள், சிகப்பு சார்ந்த மூன்று கம்புகளை, இரும்பு கம்புகளை ஊன்றி பச்சை, மஞ்சள், சிகப்பு சார்ந்த கொடிகளை பறக்க விடலாம். வடமேற்கு பகுதியில் பறக்க விடலாம். இது ஒரு பரிகாரம். செய்து பாருங்கள், என்ன நடக்கும் என்று முயற்சி. அதே போல் வடமேற்கு தாழ்ந்து இருக்கிற, வடமேற்கு பள்ளமாக இருக்கிற, வடமேற்கு குளம் இருக்கிற ஆலய வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்கின்ற பொழுது, அந்த இறைவனிடம் விண்ணப்பிக்கிற விண்ணப்பிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த இடம் வந்து உங்களுடைய கைவிட்டு போகும். அடுத்ததாக ஒரு இடம் விற்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். யார் பெயரில் இருக்கிறதோ அவர்களுடைய நேரம் அந்த இடத்தை விற்க விடாமல் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை வைத்திருக்கும். இது ஒரு வகை. நல்ல இடம் உங்களை கைவிட்டு போகக்கூடாத ஒரு நிகழ்வுக்காக விற்காமல் ஒரு நிலையை கொடுத்திருக்கும். உங்களுடைய நேரம் சரியில்லாத காரணத்தினால ஒரு இடத்தை உங்களால் விற்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். இது போல் மூன்று காரணங்கள். இந்த காரணங்கள் சார்ந்த நிகழ்வு வந்து நம்ம தப்பிக்கணும். நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, தவறான விஷயமாக இருந்தாலும் சரி, வாஸ்துவில் நன்றாக இருந்தாலும் சரி, தவறாக இருந்தாலும் சரி, இதிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளணும். பசு முடிந்த அளவுக்கு இந்த விஷயங்கள்லாம் பரிகாரங்களாக செய்யணும். பசுக்களை யாராவது ஒரு பசுமாடு இருந்தால் தொடர்ந்து நீங்கள் கட்டி வரணும். இல்லைன்னா நீங்களே ஒரு பசுமாட்டை ஒரு வேலி அமைத்து, ஏன்னா விற்பிக்கக்கூடிய நிகழ்வில் இதெல்லாம் செலவு தான், ஒரு சிறிய அளவில் வேலி அமைத்து பசு மாடுகளை ஓரிரு மாடுகளை தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு நீங்கள் கட்டி வரணும். அல்லது வேறு யாராவது இருந்தாலும் கூட கட்டுகிற நிகழ்வை செய்ய வேண்டும்.
அந்த ஒரு மூன்று மாதங்கள் நீங்கள் பராமரிப்பு செலவு கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு சிறிய அளவில் கொட்டகை அமைத்து அதற்காக வைக்கோல் சோளம் தட்டுக்களை கொண்டு வைத்து நீங்கள் தொடர்ந்து அந்த மாடுகளை கட்டுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த இடம் உங்களால் விற்பனை செய்ய முடியும். இது நூறு சதவீதம். நிறைய இது வந்து நிறைய இடங்களில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்து இந்த விஷயங்களை செய்ய சொல்லியிருக்கின்றேன். செய்த பிறகு விற்பனை என்கிற ஒரு நிகழ்வுக்கு அந்த இடம் சென்றிருக்கிறது. அதேபோல் வடமேற்கு பள்ளமாக இருக்கிற ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் விண்ணப்பங்களை வைக்கின்ற பொழுது அந்த இடம் உங்களை விட்டு நிச்சயமாக விற்பனை என்கிற நிகழ்வுக்கு சென்றுவிடும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.